கண்ணியமிக்கவர்களே, எத்தனையோ பூகம்பங்கள் ஏற்படுகிறது, நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது, இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது, சுனாமி போன்ற பேராபத்துக்கள் வருகின்றது. ஆனால் அந்த சமயத்திலெல்லாம் சில பேர்கள் மரணத்தை தழுவார்கள், சில பேர்கள் இடிபாடுகள் சிக்குண்டும் கூட மரணத்தை தழுவாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? அதிலே ஒருவருக்கு மரணம் ஏற்பட்டது அல்லாஹுடைய நாட்டம் என்று சொன்னால் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி அவர் மரணத்தை சந்திக்கிறார். அதிலும் ஒருவர் பாதுகாக்கப்படுகிறார், அவருக்கு இன்னும் ஆயுசு இருக்கிறது, அவருக்கு இன்னும் ஆயுள் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த பேராபத்துக்களில் இருந்து அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு அந்த மனிதர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் யாரு? ஒவ்வொரு மனிதருக்கும் முன்னாலும் பின்னாலும் பாதுகாப்பிற்காக வேண்டி நியமிக்கப்பட்ட அந்த வானவர் அவரை பாதுகாத்து விடுவார்.